ஆகஸ்ட் மாதம் ஆண்டவருடைய தாய் மறிகாலுடைய மாசற்ற திருகிறதிய மாதம் இதோ ஈசுவனுடைய அன்பின் பிரசனத்தில் நற்கருணைநாதருடைய உடனிருப்பில் நாம் முழந்தால் படியிடுவோம் இறைவனுடைய அருள் காய் நாம் சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மீது i கூறிய தூய்மை மேக நற்கருணைக்கு காலமும் ஆராதனையும் பூகளும் மாட்சியும் உண்டா

இது ஆண்டவருடிய அடிமை ஒரு சொற்படியே எனக்காகட்டும். அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் கிறிஸ்தவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தாழ் பணிந்து இது திரு இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக

காலை எழுத போல அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிபம் வேலை என்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றைத்து மரியாயின் மசல்லா இதயத்தின் வழியாகும் உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் காளை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயி இறைவனின் புனிதர்களை எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத்தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் பின்னக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வது நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் இயேசுவன் திருகிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்துமாக இயேசுவன் திருகிருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரளம் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடளம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் ையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் அண்மாக்களை வினகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தும் ஆமை சாத தாழ்ந்தீபீபம் பழைய

மாயார <todic> <aru>, <todic> இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீகரு சாதனத்திலே உம்முடைய பாட நிபுங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் தூய மர நிகழ்வுகளை வணங்குகின்றபடி அன்பு பிள்ளைகளாக நாங்கள் அனைவரும் உண்மை பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் துணர்ந்த மகிழ வழிவகை செய்வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பெல் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ

அருள் திரு தேவதேவன் போற்றி அவ தீரு நாமம் போற்றி அவர் மகே கிரஸ்த போற்றி அவ தீர் அன்பே போற்று அருள் திரு தோய श्री आव